நாடகத்துக்காக அசோக உனத்துல தீய வயிறான்னா வைக்கப்புறப்ப குளித்திட்டு வந்திருக்கியாடா உனக்கு அனுமர வசம் கொடுத்தா தப்பா போச்சு இப்ப ஊருக்காரங்களான்னு சேர்ந்து நம்மள குளிச்சிருவாங்க போறதுக்கு ஓடி ஒடிறது கூட இடமில்லையே சீக்கிரம் ஓடியாடா எங்கிறது ஒரு சிலக்கே பிரச்சனை காத்து கொடுத்துருந்தேன் வருது ராமா நீ உங்க அப்பா பேச்ச கேட்டு பதினாலு வருஷம் காட்டுக்கு போனேன்

நான் பாத்ததே இல்லையே இவர்தான் தான் சீதா இவர் ராவணா இந்த சிரிப்புக்கு மாங்கே உங்களை கடத்திட்டு போன நீ நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வர்றீங்க அசோக வளத்தை எரித்து விட்டு ஒளிஞ்சுக்கலாம்னு வந்தோம் அங்க எரியற தீக்கி இங்க பகம் மூச்ச முட்டுது

என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது ஒரு பொம்பளைய கூட காணத்தை கும்பிடறாளு அம்பலத்தோட மட்டா என்ன பார்த்தா எல்லாரும் அவங்க வாந்தி எடுத்து கொண்டாடும் தெரியாத அப்போ இன்னைக்கு சென்ட் அங்க பாருங்க

மழை இல்ல பயிர போல ஊசி போல மின்னி மின்னிமலை வண்ணா தீவா சென்னா தீவாசலில கைகள தண்ணி இல்ல உங்க காட்டிலையும் பேய் மலை உங்க கைகள தண்ணி இல்ல ஓ முத்துக்கால கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானு ஆளுக்கு ஒரு சட்டி ஆளுக்கு ஒரு உலக்கி எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க நீங்க வாருங்க பிச்சை அடிச்சுன்னு தப்பா பேசாதீங்க அப்படின்னு சாமி குத்த வரும் இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன் சாமி எதுக்கு என்ன குத்த வரணும் ஆஹ் அது இல்லைன்னே நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யலை இல்ல அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மலைச்சோறு எடுக்காங்க ஆஹ் மழை இல்லன்னா மலை வெயில் இல்லன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா துபாயில கூட மழை இல்ல

நீங்க குடுத்தா தப்பு தப்பா ஃபீல் பண்ணிக்கிட்டே செண்டு கைய மேலே ஆயிருங்க ஆய் நீ கூட இருந்து அட்டாக் பண்ற ஒன்ஸ் அப்டேக் மேன் அங்க வர்றா அவனுக்கு உலக்கியோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க நம்ம செண்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவ படார் படான்னு சாத்துறாளுங்க நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல இவள நம்பவே முடியாதுடான் நீங்களும் உலக்கையோட போனிய தானே அதுக்கெல்லாம் மக்க வேணும்னே ஏய்

அங்க பாரா யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பிறண்டு வருது அண்ணா பொண்ணு ஊருக்கு புதுசு முத்து கலைக்கு முற பொண்ணு பேரு மறிக்குழுந்து ஓ மறிக்குழுந்தா ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை த ட்ரை நீ போய் உங்க அப்பா சரி பாவம் பக்கத்துல உட்காந்துக்க போ சென்ட் வீதியில போற சனியனே வம்பு கிளிக்கிறீங்க இது எதுல போய் முடிய போதோ ஆ முருகா ஓ முருகா வா முருகா பந்துரு முருகா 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 பா முருகா பந்துரு முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா பொண்ணு உருண்டு வரும்போது நந்த மாதிரி நிக்கிறிய பக்தி எதுக்கு நீ பொங்கிட்ட உருண்டு வர்ற ஒரு பொண்ணு எதுக்கேருவா பொண்ணுங்கிறதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே படவை எதுக்கே என்ன மாதிரி ஒரு மாப்பிள வேணும்னா என் வாயில மண்ணு கண்டு பூந்துருச்சா மரி மரி நீ சரின்னு சொன்னா ஓ மேல இப்பவே செண்ட அடிக்கிற ஏ ஐயோ யோடும் என்ன நாரிய கடுக்கு வேணும் ஆத்த மேலாடி அக்கா மேலாடி தங்கச்சி மேலாடி வேற எவ மேலாவது வந்துட்டாங்க முருகா நீ தாங்காது முருகா ரொம்ப லொள்ளு முருகா என்ன முருகா வேலையெல்லாம் முடிச்ச முருகா பொம்பளையாடாவ டென்ட் கோட்டையில கீரல் விழுந்த ரெக்கார்ட் மாதிரி கிளி கிழின்னு கிழிச்சிட்டாடா டேய் கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சிட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலில் இருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ இன்னு சொல்லு ஓ மேலே செண்டு மலையா பொழிஞ்சிடுறேன் பட்டால் பூமலரும் பூச்செண்டு ஓம் விழியோ கருவண்டு நான் பதுங்கிறதுல நண்டு ஓம் மேல அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு புள்ளி இங்கே டேய் ஓம் ஊர் எதுரா கருப்பட்டி ஒப்பம் பேரு சீனி ஓதா பேரு சக்கர ஓம் பேரு தேனப்ப ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போறியா டோன்ட் டாக் எதுவா இருந்தாலும் கேட்டுதான் செய்யணும்

மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட நம்மூர்ல அடி வாடி எங்க பக்க எங்க அக்காத்த முகாத்து வாடி வாடி ஏ வாடி இருக்க சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒன்று பாடுற கேக்குறியா

எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்புறத்தை கொஞ்சம் ஆற ஆரப்புறத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா

எப்படியாவது நீ மறை குழந்தை பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிர சேர்த்து வச்சிர அப்படி சேர்த்து வச்சிட்டா மத்த மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு நாலு நாக்கு சுண்டல் பத்து பைசா உண்டியில போட்டு போக கூடாது நோ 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 உனக்கு என்ன வேணும் சொல்லு உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா மெயில்ல போறியா ரயில்ல போறியா கமான் டெல்மி அதெல்லாம் வேணாம் துபாய் வாட்சி ஓகே ஆ ரேபான் கிளாஸ் ஓகே ஓகே ரோத்மன் சிகரெட் ஆ போய் இப்படி பார்த்து உடல் இருந்து கேட்டு தெரியாதா ஓ ஐ எம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட்

எங்க கேக்கலாங்களா உருமா என்னடா பூச்சண்டுக்கு தான கல்யாணம் மறிகொழுந்து தொட்டில் கட்ட போறாளே துபாயில தேல் கூட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு இத என்னன்னு நோண்டி பாத்துறேன் முரளித என்ன மாரி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீ தான் ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காளையா ஏவிஎம் முரட்டு காளை மறிக்கொழுந்து நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட மச்சான் என்னையா மச்சான்னு சொன்ன சொல்ல சொல்லு சொல்லு நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால சினிமா போலாங்கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மருந்து ராம சென்டோட வந்துருங்க மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் வந்துடுறேன் ஐயோ மாரி அம்மன் கோயில் கிளக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தலையோ மாரி கொழுந்து வெத்தலையோ மறி இப்படி சம்மதிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல பாட்டெல்லாம் போட்டு வரவே இருக்குது அசத்துங்க அள்ளிக்க மாட்டேன் அவசரம் பிடிச்சாங்க ஏட்டா இருக்கு சொல்றேன் அண்ணே முதல்ல நான் வைக்கிறேன்

பாடு, அஸ்கா தும்மலா! ஓ, தாலங்கு யோலியா. ஓ, வழையில் சத்தமா. மரி, நீ சலங்கைய மாட்டி, ஜல்லு ஜல்லுன்னு கால ஆட்டும் போது, ஏம் மனசு ஜில்லு ஜில்லுங்குது. அஸ்கா தும்மலா! உன் இடுப்பி இருக்கே இடுப்பு, அது துபாய் அடுப்பு. என்ன வழைவு, என்ன நெளிவு, என்ன குளைவு. உன் கழுத்திருக்கே கழுத்து, அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பஞ்சபூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் திசைகள் எட்டு ரத்தினங்களோ மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே எங்கே ஒரு பாடலை எடுத்து விடு

என் மகளுக்கு உங்க பேரையே வைக்கிறையா உங்களுக்கு கோல்லா இருக்கட்டும் என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு நான் தானே ஆபத்துக்கு பாம்பலன்னு நான் தான் தள்ளி விட்டேன் உனக்கு நீச்சல் தெரியுமா தெரியாது இல்ல திரும்பி நில்லு குனி உள்ள ஒரு வெராமீன் இருக்கு பாத்துக்கிட்டே நில்லு ஆமா நல்லா பாத்துக்கிட்டே ஏ வாயை பார்த்துக்கிட்டே நிக்காதீங்கட அந்த பங்க போய் விட்டுங்க ஏய்

பாப்பமா பைன்பா என்ன முத்துக்கே இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் தர்றியா தர்றியா தரட்டா நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன் மறுபடியும் எவன்டா தொன்ன சோடா சோடாவா எங்கடா இந்த பைக் இருக்கு பைக்குள் இருக்கா